சனி பகவான் வக்ரம் அடைகிறார். வக்ரமாகும்போது அப்போ என்ன பண்ணுவார்? 138 நாள். ஃபஸ்ட்டு 1ஆம் தேதியில இருந்து ஜூலை 26 தேதி வரைக்கும், அப்போ 207 நாள், அதாவது 7 மாதம். நான் சொல்கிற மாதிரி சுப விரைய கடன் இப்படி பண்ணிக்கிறது நல்லதுன்னு சொல்கிறேன். அடுத்தது ஜூலை 27ஆம் தேதியிலிருந்து டிசம்பர் மாதம், அதாவதுன்றதை வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா 11 தேதி வரைக்கும், அப்போ கிட்டத்தட்ட பார்த்தா 138 நாள், 4.5 மாதம். சனி வக்கரத்துக்கு போயிட்டாருன்னா அந்த டைமில் ஆப்போசிட்டாக வேலை செய்வார். அப்போ எவ்வளோ கஷ்டத்தை கொடுத்துக்கிட்டு இருந்தாரோ அவ்வளோயும் உங்களுக்கு வந்து யோகமாக மாற்றி மாற்றி கொடுத்துருவார். அப்போ இந்த மாதிரி நேரத்தில் நிச்சயமாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா, நான் ஒரு சினிமா துறையில் இருக்கிறேங்க, நான் ஒரு மீடியாவில் இருக்கிறேன், ஒரு ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருக்கிறேன், ஒரு காயின் பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருக்கேன், அது போக பார்த்தீங்கன்னா நான் அதிர்ஷ்டத்தை நம்பிட்டு இருக்கிறேன், இதெல்லாம் கிடைக்குமானா நிச்சயமாக கிடைக்கும். அதுக்கு தான் முன்ன சொல்லுவாங்க, சனி பார்த்தால் கோடி நன்மை, சனி தடுப்பார் எவர் கொடுப்பார். சனி ஒரு விஷயம் தடுத்துருச்சுன்னா எங்கே போனாலும் கொடுக்க மாட்டார். சனி ஒரு விஷயத்தை கொடுக்கறதுக்கு முயற்சி எடுத்துட்டாருன்னா யார் தடுத்தாலும் நிற்க மாட்டார், கண்டிப்பாக கொடுத்துருவார். அதனால் 100% கண்டிப்பாக உங்களுக்கு முதல் 207 நாள், அதாவது 7 மாதம் சிரமம் கலந்த வாழ்க்கையாக இருந்தாலும் அதை அதிர்ஷ்டமாக மாற்றிக்கிறது உங்கள் கையில் தான் இருக்குது. அடுத்தது வரக்கூடிய அந்த 4.5 மாத காலம் 138 நாள் நீங்கள் கம்முன்னு இருந்தாலும் அதிர்ஷ்டம் உங்கள் கதவை தட்டும். ஒரு விஷயத்தை எதிர்பார்த்துட்டு இருந்திருப்பீங்க, நிறைய நாள் கிடைக்காத இருந்திருக்கும், அந்த விஷயம் மீண்டும் கிடைக்கும். அதில் காதலாக இருக்கலாம், ஏன் விட்டு போன அதாவதுன்றது மனைவி கூட தேடி வரலாம். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பொண்ணு கேட்டு நிச்சயதார்த்தம் வரைக்கும் கல்யாணத்தை வரைக்கும் வந்து நின்று அதே திருமணமாக நடக்கலாம். ஒரு இடத்த நம்ம பார்த்துக்கிட்டே இருந்திருப்போம், கொடுக்கலான்னு சொல்லியிருப்பாங்க, அதுவே அவங்கள வந்து கூட கொடுக்கலாம். ஏன் அப்பா அம்மா சொத்து கூட எதிர்பார்த்துட்டு இருக்கலாம், கையெழுத்து போடுவாங்களா, அக்கா தான் சிந்து கையெழுத்து போட்டுருவாங்களா, அண்ணன் தம்பி பிரித்து கொடுத்துருவாங்களா, எங்கள் அப்பா ஒத்துக்குவாரா, இந்த மாதிரி நினச்சி தடையாக இருந்தது கூட உங்களுக்கு நல்லதாக கூட நடக்கலாம். நான் சொல்கிறது இடம் விஷயம் தீரும். மண்மனை விஷயம் எதிர்பார்த்துட்டு இருந்தால் சக்ஸஸ் ஆகும். லவ் மேட்டர், காதல் தடையாக இருந்தது, நல்லா இருந்த சாமி யாரு கண்ணு பட்டுச்சோ தெரியல, எங்களுக்குள்ளார பிரிவுன்னு வந்துருச்சு, பேசிக்கிறதில்ல, இது எல்லாமே சேர்த்து வைக்கிற வாய்ப்பு. உலகமெங்கும் வாழ்ந்து கொண்டிருக்கும் Astro Ravi நேயர்கள் அனைவருக்கும் அன்பான ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த 2026 கன்னி ராசியில் பிறந்த உங்களுக்கு எந்த மாதிரியான ஒரு மாற்றங்களை கொடுக்க போகிறார்? பொதுவாகவே இந்த 2026 கன்னி ராசியில் பிறந்த உங்களுக்கு சாதகமாக இருக்க போகுதா அல்லது பாதகமாக இருக்க போகுதா அப்படின்றத பற்றி தான் இந்த காணொலியில் பார்த்துட்டு இருக்கிறோம். அப்போ கன்னி ராசி பொதுவாகவே பேச்சாளர்கள் யாருன்னா புதன் சார்ந்தவங்க தான். இந்த கன்னி ராசியில் பிறந்தவங்க தான். மேடை பேச்சாளர்கள், அரசியல் பேச்சாளர்கள், பொதுவாகவே ஸ்கூல் காலேஜ் இதிலெல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய மேடை பேச்சாளர்கள், அதாவது அதிகமாக பேசுகிறவங்க, சிந்திக்கிறவங்க, இந்த மாதிரி யோசனை கொண்டவர்கள் யாருன்னா கன்னிராசிக்காரங்க தான். ஒருத்தர் நல்லா பேசுவாங்க, அவங்களெல்லாம் நீ தாராளமாக கேட்கலாம், என்ன சாமி நீங்கள் கன்னிராசியா? ஏன்னா கன்னிராசிக்காரங்க மட்டும் பாருங்கள், தோண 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 பேசிக்கிட்டே இருப்பாங்க, ஏதோ ஒன்று யோசனை பண்ணிகிட்டே இருப்பாங்க, எதை பற்றியோ ஒன்று சிந்திச்சுட்டே இருப்பாங்க. இங்கே ஒரு வேலை செய்துட்டு இருப்பாங்க, அங்கே ஒரு விஷயத்தை ஆராய்ச்சி பண்ணிட்டு இருப்பாங்க. இந்த காணொலி பார்த்துக்கிட்டு இருப்பாங்க, இங்கே ஒரு வேலை செய்துக்கிட்டே இருப்பாங்க. எப்பயுமே கான்ஃபிடண்ட்டாக இருக்கக்கூடிய ராசி கன்னி ராசி தான். குழப்பங்கள் ஆயிரம் இருந்தாலும் காரியத்து மேலே கண்ணு இருப்பாங்க. கன்னி ராசிக்காரங்க புதன் சார்ந்த ராசி. ஏன்னா அதாவது புத்திசாலின்னு சொல்கிறத விட ஞானக்காரகன், அறிவுக்காரகன், யோசனைக்காரகன், கல்விக்கு அதிபதி யாருன்னா புதன் தான். ஒருத்தர் பாருங்க, 2 டிகிரி 3 டிகிரி சாதாரணமாக படிச்சிருப்பாங்க. அவங்கெல்லாம் கேட்டீங்கன்னா கன்னி ராசிக்காரன் கேட்டால் அமர் சொல்லுவாங்க. ஏன்னா கல்விக்கு அதிபதியே யாருன்னா புதன் தான். அப்படியேப்பட்ட ராசி தான் இந்த கன்னி ராசி. அப்போ இந்த கன்னி ராசியில் பிறந்த உங்களுக்கு இந்த 2026 எந்த மாதிரி இருக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அற்புதமாக இருக்க போகுது. இதுக்கு முதல்ல ஆதாரம் என்ன சார் அப்படின்னா, உங்கள் ராசிக்கு பொதுவாக பார்த்தீங்க அப்படின்னா 4ஆம் இடம் சொல்கிறது வந்து எந்த ராசினா தனுசு ராசி. யாருடைய ராசி தெரியுங்களா? குருவுடைய ராசி. அந்த குருவுடைய ராசியில் 4 கிரகங்கள் உட்காந்துருக்குது. இதில் என்ன சார் பெரிய விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உட்காந்துருக்கக்கூடிய கிரகம் 4 தான். ஆனால் 5 யோகங்கள் அந்த இடத்துல ஏற்பட்டிருக்குது. இதுவே பார்த்தீங்கன்னா இது ஒரு அதிசயம் நான் சொல்லுவேன். இது மாதிரிலாம் பார்க்கணும்னா இன்னும் பல வருஷங்கள் இல்லை, பல ஆயிரம் வருஷங்கள், பல ஆயிரம் வருஷங்கள் தான் காத்திருக்குன்னு நான் சொல்லுவேன். ஏன்னா ஒரு ஜாதக ஒரு கட்டத்தில் 4 கிரகங்கள் உட்காந்து அவங்க 5 யோகத்தை பார்க்குற தருணம் இருக்குது பார்த்தீங்களா? அதுலேயும் உங்கள் ராசிநாதன் உட்காந்துருக்கிறாரு பார்த்தா நீங்கள் பெருமைப்பட வேண்டிய விஷயம். அப்படியேப்பட்ட ராசி எப்படின்னா சார் யோகம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, தனுசு ராசி அதிபதி குரு. அந்த குரு வீட்டில் போய் முதல்ல யார் உட்காந்தாருன்னா செவ்வாய் உட்காந்துருக்கிறார். செவ்வாய் யாரு அப்படின்னு பார்த்தா மங்களக்காரகன் தான் செவ்வாய். அப்போ குருவும் செவ்வாயும் இணைஞ்சா நம்ம என்ன சொல்கிறோம்? இணைஞ்சாலோ பார்வைப்பட்டாலோ தொடர்பு கொள்ளும் போது நம்ம என்ன சொல்கிறோம்? குரு மங்கள யோகம் அப்படின்னு சொல்கிறோம். அப்போ குரு வீட்டில் செவ்வாய் உக்காந்தா குரு மங்கள யோகம் ஒரு யோகம் ஆச்சுங்களா? அடுத்தது பார்த்துட்டீங்கன்னா அந்த உடைய தனுசு ராசியில் சூரியன் போய் உட்காந்துருக்கிறார். மாத கிரகம் நவகிரகத்திலே ராஜான்னு சொல்லக்கூடிய சூரியன் உட்காந்துருக்கிறார். அப்போ இரு ராஜ கிரகங்களும் ஒன்றா சேர்ந்துருக்குது. இது ஒரு அதிசயம். எப்பயுமே குரு வீட்டில் சூரியன் உட்காந்தாலும் சூரியன் வீட்டில் குரு உட்காந்தாலும் இரு ராஜ கிரகங்கள், அசூர குரு தேவகுருன்னு சொல்லக்கூடிய இரு கிரகங்களும் ஒன்றா உட்காந்துருக்கிறது. இது ஒரு அதிசயம். 2. மூணாவது பார்த்தீங்க அப்படின்னா அந்த சூரியன் கூட சுக்கிரன் உட்காந்துருக்கிறார். அப்ப சுக்கிரன் ஆதித்ய யோகம், இதோட 3. நாலாவது பார்த்துட்டீங்கன்னா உங்க ராசியாதிபதி புதன் சூரியன் கூட இணைஞ்சிருக்கிறார். அப்ப சூரியனும் புதனும் சேர்ந்தா என்ன சொல்றோம்? புதன் ஆதித்ய யோகம், இதோட 4. அஞ்சாவது பார்த்துட்டீங்கன்னா அந்த செவ்வாயும் சூரியன் இணையிறதுனால அதாவது வந்து சூரிய மங்கள யோகம் இதில் சொல்கிறோம். இந்த 5 யோகம் சொல்கிறோம். சூரிய மங்கள யோகம், சுக்கிர மங்கள யோகம், புதன் ஆதித்ய யோகம், குரு மங்கள யோகம், அதே மாதிரி பார்த்தா இரு ராஜகிரகங்கள் சேர்ந்துருக்கிறது. இந்த 5 யோகத்தோட இந்த வருடம் ஆரம்பிச்சிருக்குது பார்த்தீங்களா? சூப்பரான ஒரு வாய்ப்பு. அடித்தளம் நல்லா இருக்கணுங்க. அடித்தளம் நல்லா இல்லை அப்படின்னா என்னதான் தேனெல்லாம் பூசி தெருவெல்லாம் உருண்டனாலும் ஒட்டுற மண்ணு தான் ஒட்டும். நாம் வந்து எப்படின்னா வாழ்கிற இடத்துக்கு வந்துட்டோம், ஆனால் வாழல. எப்போ வாழ போகிறோம்? இந்த 2026 உங்களுக்கு இந்த வருஷம் ரெண்டு விதமாக நீங்கள் பார்க்க போகிறீங்க. ஒன்று அதிர்ஷ்டத்தையும் பார்க்க போகிறீங்க, ரெண்டாவது அதிர்ஷ்டத்தை கலந்து அனுபவத்தையும் பார்க்க போகிறீங்க. இது ரெண்டுமே இந்த வருஷம் உங்களுக்கு நடக்க போகுது. நிச்சயமாக நடக்கும், நம்பிக்கை நீங்கள் இருக்கலாம். இப்படி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் நம்மளுடைய சேனலை நீங்கள் முதல் தடவை பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஏன்னா இது போல் ஒரு காணொலிகள் வீடியோ உங்களுக்கு தேவைப்படும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸ்கிப் பண்ணாத பாருங்கள். அப்போ தான் நம்ம முழுமையாக என்ன சொல்ல வரோம் நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். சரிங்களா? இப்படி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் பார்த்தீங்க அப்படின்னா, அதாவது கன்னி ராசியில் பிறந்த உங்களுக்கு இப்போ பொதுவாக என்ன சொல்கிறோம், கண்டக சனி நடக்குதுன்னு சொல்கிறோமா? கண்டக சனி நடக்கும்போது இது எப்போ ஆரம்பிச்சது? 2025 மார்ச் 29 கும்பத்தில் இருக்கிற சனி மீனத்துக்கு போகும்போது கன்னி ராசிக்கு கண்டகச்சனி ஸ்டார்ட் ஆயிடுச்சு. அப்போ கண்டகச்சனி ஆரம்பிக்கும் போது 2.5 வருஷம் கண்டகச்சனி. அப்போ கிட்டத்தட்ட நான் சொல்கிற மாதிரி மார்ச் 29 2025 பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு கன்னிராசிக்காரங்களுக்கு அதாவது எலும்பு முறிவு, தசைப்பிடிப்பு, அதாவதுன்றதை பார்த்தோன்னா விபத்து, தண்டம், ஹாஸ்பிட்டல், விரை செலவு, இது மாதிரி தேவையில்லாத விரயமெல்லாம் இந்த 25 பார்த்துருப்பீங்க. ஆனால் இந்த மாதிரி கஷ்டங்களெல்லாம் பார்த்து அனுபவிச்சிருந்தாலும் இந்த கஷ்டம் 26 உங்களுக்கு வராது, நீங்கள் பயப்பட வேண்டாம். அப்போ இந்த 26 கண்டகச்சனி முடிஞ்சு போச்சா அப்படின்னு கேட்டால் கிடையாது. ஆனால் உங்களுக்கு வந்து ஒரு ராஜகிரகம்னு சொல்லக்கூடிய குரு பகவான் உங்களுக்கு நல்ல ஃபேவராக வராரு. நான் உங்களுக்கு அப்புறம் சொல்கிறேன். அப்போ உங்களுக்கு கண்டகச்சனியாக பிடிச்சிருந்தாலும் கூட இப்போ சனி பகவான் வந்து இயல்பு நிலையில் இருக்கிறதுனால ஜனவரி 1ஆம் தேதியில இருந்து ஜூலை மாதம் அதாவது 26 வரைக்கும் சனி பகவான் இயல்பு நிலையில தான் இருப்பார். அதனால் சிரமங்கள் கொடுத்துக்கிட்டே இருப்பார். நாம் என்ன பண்ணோம்னா, அதாவது கடனோ உடனோ வாங்கி ஒரு வீடு, அதாவது ஒரு சொத்து, ஒரு ப்ராப்பர்ட்டி வாங்கிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக தலைக்கு வர்றது தலைப்பா கூட போயிடும். அதனால் இந்த 2026 அடித்து சொல்கிறனுங்க, நிச்சயமாக உங்களுக்கு வந்து வீடு வாங்குற பாக்கியம் உங்களுக்கு நிறைய இருக்குது. ஏன்னா நீங்கள் இந்த சனி பகவான் ஏன் தண்ட செலவாக பண்ணணும் அப்படின்னு சொல்லி அவர் சுப செலவாக உங்களுக்கு ஒரு மனயோகத்தை கொடுக்குறாரு. கண்டிப்பாக சொல்கிறேன், நீங்கள் இந்த 2026 முடிகிறதுக்குள்ளார வீடு, இடம், பூமி, அப்பார்ட்மெண்ட்டு, சொத்து இதை கண்டிப்பாக நீங்கள் வாங்கியே தீர்வீங்க. இதை நடந்தே தீரும். நான் சொல்கிறேன் 1ஆம் தேதியிலிருந்து ஜூலை 26 தேதிக்குள்ளார. 27ஆம் தேதி சனி பகவான் வக்ரம் அடைகிறார். வக்ரமாகும்போது அப்போ என்ன பண்ணுவார்? 138 நாள். ஃபஸ்ட்டு 1ஆம் தேதியில இருந்து ஜூலை 26 தேதி வரைக்கும். அப்போ 207 நாள், அதாவது 7 மாதம். நான் சொல்கிற மாதிரி சுப விரைய கடன் இப்படி பண்ணிக்கிறது நல்லதுன்னு சொல்கிறேன். அடுத்தது ஜூலை 27ஆம் தேதியிலிருந்து டிசம்பர் மாதம், அதாவதுன்றதை வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா 11 தேதி வரைக்கும். அப்போ கிட்டத்தட்ட பார்த்தா 138 நாள், 4.5 மாதம். சனி வக்கரத்துக்கு போயிட்டாருன்னா அந்த டைமில் ஆப்போசிட்டாக வேலை செய்வார். அப்போ எவ்வளோ கஷ்டத்தை கொடுத்துக்கிட்டு இருந்தாரோ அவ்வளோயும் உங்களுக்கு வந்து யோகமாக மாற்றி மாற்றி கொடுத்துருவார். அப்போ இந்த மாதிரி நேரத்தில் நிச்சயமாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா, நான் ஒரு சினிமா துறையில் இருக்கிறேங்க, நான் ஒரு மீடியாவில் இருக்கிறேன், ஒரு ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருக்கிறேன், ஒரு காயின் பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருக்கேன், அது போக பார்த்தீங்கன்னா நான் அதிர்ஷ்டத்தை நம்பிட்டு இருக்கிறேன், இதெல்லாம் கிடைக்குமானா நிச்சயமாக கிடைக்கும். அதுக்கு தான் முன்ன சொல்லுவாங்க, சனி பார்த்தால் கோடி நன்மை, சனி தடுப்பார் எவர் கொடுப்பார். சனி ஒரு விஷயம் தடுத்துருச்சுன்னா எங்கே போனாலும் கொடுக்க மாட்டார். சனி ஒரு விஷயத்தை கொடுக்கறதுக்கு முயற்சி எடுத்துட்டாருன்னா யார் தடுத்தாலும் நிற்க மாட்டார், கண்டிப்பாக கொடுத்துருவார். அதனால் 100% கண்டிப்பாக உங்களுக்கு முதல் 207 நாள், அதாவது 7 மாதம் சிரமம் கலந்த வாழ்க்கையாக இருந்தாலும் அதை அதிர்ஷ்டத்தமாக மாற்றிக்கிறது உங்கள் கையில் தான் இருக்குது. அடுத்தது வரக்கூடிய அந்த 4.5 மாத காலம் 138 நாள் நீங்கள் கம்முன்னு இருந்தாலும் அதிர்ஷ்டம் உங்கள் கதவை தட்டும். ஒரு விஷயத்தை எதிர்பார்த்துட்டு இருந்திருப்பீங்க, நிறைய நாள் கிடைக்காத இருந்திருக்கும், அந்த விஷயம் மீண்டும் கிடைக்கும். அதில் காதலாக இருக்கலாம், ஏன் விட்டு போன அதாவதுன்றது மனைவி கூட தேடி வரலாம். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பொண்ணு கேட்டு நிச்சயதார்த்தம் வரைக்கும் கல்யாணத்தை வரைக்கும் வந்து நின்று அதே திருமணமாக நடக்கலாம். ஒரு இடத்த நம்ம பார்த்துக்கிட்டே இருந்திருப்போம், கொடுக்கலான்னு சொல்லியிருப்பாங்க, அதுவே அவங்கள வந்து கூட கொடுக்கலாம். ஏன் அப்பா அம்மா சொத்து கூட எதிர்பார்த்துட்டு இருக்கலாம், கையெழுத்து போடுவாங்களா, அக்கா தான் சேர்ந்து கையெழுத்து போட்டுருவாங்களா, அண்ணன் தம்பி பிரித்து கொடுத்துருவாங்களா, எங்கள் அப்பா ஒத்துக்குவாரா, இந்த மாதிரி நினச்சி தடையாக இருந்தது கூட உங்களுக்கு நல்லதாக கூட நடக்கலாம். நான் சொல்கிறது இடம் விஷயம் தீரும். மண்மனை விஷயம் எதிர்பார்த்துட்டு இருந்தால் சக்ஸஸ் ஆகும். லவ் மேட்டர், காதல் தடையாக இருந்தது, நல்லா இருந்த சாமி யாரு கண்ணு பட்டுச்சோ தெரியல, எங்களுக்குள்ளார பிரிவுன்னு வந்துருச்சு, பேசிக்கிறதில்ல, இது எல்லாமே சேர்த்து வைக்கிற வாய்ப்பு. அப்போ உங்களுக்கு வந்து சனி பகவான் முதல்ல வந்து சிரமத்தோடு கலந்து கொடுத்தாலும் அடுத்தது 4.5 மாதத்துக்கு அதிர்ஷ்டங்கள் உங்களை லைனாக தேடி வந்துக்கிட்டே இருக்கும். சரிங்களா? அதே மாதிரி பார்த்துட்டிங்க அப்படின்னா அடுத்தபடி குரு பகவான் சொன்ன பார்த்தீங்களா, உங்களுக்கு உங்கள் ராசிக்கு குரு எங்கே இருக்கிறாருன்னா 10ல் குரு இருக்கிறார். 10ல் ஒரு குரு இருந்தால் பழமொழி எல்லாருக்கும் தெரியும், 10ல் குரு இருந்தால் பதவி கூட பறிபோகும்ட்டான். அப்போ 10ல் குரு இருந்தால் என்ன சாமி நல்லது நடக்கும், கெட்டதை தான் நடக்கும், நல்லது நடக்கும். ஏன்னா குரு வக்கரத்தில் இருக்கிறார். இப்போ இயல்புக்கு மாறாக தான் வேலை செய்வார். 1ஆம் தேதியிலிருந்து மார்ச் 11 வரைக்கும் 70 நாள், 2.5 மாதம். முதல்ல என்ன பண்ணுவார்னா சூப்பராக உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவார். ஏன்னா குரு வக்கரத்தில் இருக்கிறார் இல்லையா, இயல்புக்கு மாறாக அவர் வேலை செய்வார். அப்போ முதல் 70 நாள் உங்களுக்கு சூப்பராக இருக்குன்றதுல மாற்றமே இல்லை. 10ல் குரு இருந்தாலும் அவர் வக்கரத்தில் இருக்கிறாரு, சூப்பராக வேலை செய்யும். அடுத்தது பார்த்துட்டிங்கன்னா அதாவதுன்றது அந்த மார்ச் 12ஆம் தேதியிலிருந்து ஜூன் 1 வரைக்கும், அதாவது 81 நாள், சுமார் 2.75 மாதம். 4 பேர் நம்ம வந்து பேசலை, நம்மளை கண்டுக்கலை அப்படின்னா நம்ம வளரலன்னு அர்த்தம். ஒரு யூடியூப்பில் இருக்கிறீங்க, ஒரு மீடியாவில் இருக்கிறீங்க, 4 கமாண்டு உங்களுக்கு வந்தால் மட்டும்தான் நீங்கள் வளர்ந்துட்டீங்கன்னு அர்த்தம். கமாண்டு வரலன்னா நீங்கள் இன்னும் வளரலன்னு அர்த்தம். சரிங்களா? காய்ச்ச மரம் தான் கல்லடி படும். கன்னி ராசிக்காரர்களுக்கு அற்புதமான ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்குது, சந்தோஷமாக இருக்கலாம். அதை தாண்டி உங்களுக்கு 6ஆம் இடத்துல ரோகஸ்தானத்தில் ராகுவும் 12ஆம் இடத்துல கேதுவும் இருக்கிறதுனால ராகு கேதுனுடைய அதாவது உங்களுக்கு பலம் பார்த்தீங்கன்னா, ஏன்னா ராகு கேது 2026 டிசம்பர் 6 தான் ராகு கேது பயிற்சி ஆகுது. அப்போ கிட்டத்தட்ட 11 மாதத்துக்கு ரோகஸ்தானத்தில் ராகுவும் 12ஆம் இடத்துல கேது இருக்கிறதுனால மருந்து மாத்திரை உடல் உபாதிகள் தீய செலவுகள் வாங்காத கடனுக்கு வட்டி கட்டுற மாதிரி சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்துக்கிட்டு இருக்கும். அதுக்கு நீங்கள் பார்க்க வேண்டிய ஒரே ஒரு சூழ்நிலை என்னன்னா, அந்த ராகு கேது கெட்டு போயிட்டார். நம்ம ஜாதகத்திலே அது நல்லா இருக்கிறாரா? எல்லாத்துக்கும் கெட்டு போகல இல்லை. 15 கோடி பேர் இருக்கிறாங்க ராகு, அதாவதுன்றது கன்னிராசியில் பிறந்தவங்களுக்குன்னா 15 கோடி பேருக்குமே இன்னைக்கு கெட்டு போயிருமா? இல்லை. அவங்க அவங்க ஜாதகத்தில் நல்லா இருந்தால் பிரச்சனை வராது, நீங்கள் பயப்பட வேண்டாம். அப்போ லாஸ்ட் ஒரு மாதம் இருக்கும்போது தான் ராகு கேது பயிற்சி டிசம்பர் 6 ஆகிறாருல்ல, அப்போ லாஸ்ட் ஒரு மாதம் தானே. அப்படி ஒரு மாதம் இருக்கும்போது என்ன பண்ணுறாரு? 12ஆம் இடத்துல இருக்கிற கேது 11ஆம் இடம் லாப கேதுவாக மாறுறாரு, பஞ்சம ராகுவாக வர்றாரு. அற்புதமான ஒரு வாய்ப்பு. அப்படி பார்த்தா ராகு கேது 26 விட 27 உங்களுக்கு சூப்பராக இருக்கும். சரிங்களா? இப்படி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் அதாவது மண்ணு நமக்கு நல்லா இருக்கணும். கஞ்சி குடித்தா கூட நம்ம வீடு நல்லா இருக்கணும். 1000 இடத்துல வெளியில் சுற்றுறோம், வீட்டுக்கு வந்தால் படுத்தா நிம்மதியாக தூங்கணும். தூக்கம் நல்லா இருக்கணும்னா அந்த வீட்டில் லட்சுமி கடாசம் இருக்கணும், வாஸ்து நல்லா இருக்கணும். 4 மூளை கடவுள் சொல்லிட்டு போயிட்டார். குபேர மூளை, அக்னி மூளை, வாயு மூளை, சனி மூளைன்றதை சொல்லிட்டாரு. அந்த 4 மூலையிலே நம்ம என்னென்ன வைக்கணுன்றது நம்ம கையில் தான் இருக்குது. அதை எப்படி வைக்கணும், எந்த மாதிரி வைக்கணும், எந்த மாதிரி பயன்படுத்தணும், அதுதான் வாஸ்துன்ற பார்க்குறவங்கள வச்சு நம்ம மனைடி சாஸ்திரம் பார்த்துக்கணும். அது போக உங்கள் ராசிக்கு வந்து கிழக்கு தெற்கு, அது ஆபீஸோ கடையோ வீடோ எடுத்து உட்காருங்க, நிச்சயமாக உங்களுக்கு நல்லா இருக்கும். கிழக்கு வாசல் தெற்கு வாசல் இது உங்களுக்கு பெனிஃபிட்டாக இருக்க போகுது. அதை தவிர பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பச்சை கலர், மேக்ஸிமம் பச்சை கலர் நீங்கள் யூஸ் பண்ணுங்க, அதெல்லாம் ரொம்ப ரொம்ப நல்லது. இப்போ ஒரு கோயிலுக்கே வேண்டுதல் வச்சுக்கிட்டீங்களா, பச்சை கலரில் பட்டு எடுத்து கொடுங்க. காரு, வண்டி, துணி, ட்ரெஸ்ஸு, பொருள் எது வாங்குற மாதிரி இருந்தாலும் மேக்ஸிமம் பச்சை கலர் யூஸ் பண்ணுங்க, உங்களுக்கு சூப்பராக இருக்கும். அது போக மதுரையில் இருக்கக்கூடிய சொர்க்கர் ஒரு தடவை கண்டிப்பாக போயிட்டு வாங்க. ஏன்னா நிறைய கன்னிராசிக்காரங்க போகாதே இருந்திருப்பீங்க.
எங்கே இருக்குதுன்னே தெரியாதுங்க, அங்கே போகிற அளவுக்கு வசதி இல்லை, டைம் இல்லை, சூழ்நிலை சரியில்லைன்ற மாதிரி 1000 காரணம் சொல்லியிருப்பீங்க. இந்த 2026லையாவது நீங்கள் போயிட்டு வாங்க, நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் பெரும் மாற்றத்தை நீங்கள் பார்க்கலாம். இதை தவிர வந்து பார்த்தா ஸ்ரீ விஷ்ணு துர்க்கை, அந்த ஸ்ரீ விஷ்ணு துர்க்கை பட்டிச்சரம் அப்படின்ற ஊரில் இருக்குது. ஒரு தடவை போயிட்டு மனசார ஒரு அர்ச்சனை போட்டுட்டு சாமி கும்பிட்டு வாங்க. 26 முடியறதுக்குள்ளார எனக்கு பொண்ணும் பொருள் கொடு சாமி, எனக்கு திருமண தடைகள் விலகணும், திருமணத்தை கொடு, புத்திர பாக்கியத்தை கொடு, மேக்சிமம் இந்த கடன் பிரச்சனை தீரணும், என் வாழ்க்கை நல்லா இருக்குன்னு மனசார கும்பிட்டு வேண்டுதல் வச்சுக்கிட்டு, அதாவது ஒரு காயின் 1 ரூபாயோ அது 10 ரூபாயோ இல்லை அதாவது 500 1000மோ ஏதோ ஒரு காயின் ஒரு நாணயம் காசு கட்டி சாமிக்கிட்ட வச்சுக்கோங்க. நிச்சயமாக நல்லது நடக்கும்னு வேண்டிட்டு வாங்க. நல்லது நடந்த வாட்டி அந்த எடுத்துகிட்டு போய் உண்டியில் போட்டுவாங்க, நிச்சயமாக நல்லது நடக்கும். இந்த 26 அற்புதமாக இருக்கும். நீங்கள் அனுபவித்து பார்த்து சொல்லுங்கள். சரி நேயர்களே, நம்ம காணொலி உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அது போக சொல்ல வர்றதை கமெண்டில் சொல்லுங்கள், தெரிஞ்சுக்கிறேன். அது போக உங்கள் பொன்னான நேரத்தை ஒதுக்கி எவ்வளவு நேரம் என்னோட காணொலியை நீங்கள் முழுமையாக பார்த்ததுக்கு மனசார மனசுலேருந்து கேட்டுக்கிறேனுங்க. நன்றி.